அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் பண்ணைப்புரம், பண்ணைப்புரத்திற்கு அருகில் உள்ள ஒரு 12 ஏக்கர் தரிசு நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த 12 ஏக்கர் தரிசு நிலம் சுற்றி வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அநேக விவசாயங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நடக்குது. என்னென்ன விவசாயம் நடக்குதுன்னா, தென்னை இருக்குது, மா விவசாயம் இருக்குது, நெல்லிக்காய் விவசாயம், இது போன்ற விவசாயங்கள் வந்துக்கிட்டு நடக்குது. ஆனால் இந்த லேண்டு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல் குவாரி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மணல் குவாரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஒரு தகுதியான இடங்க. ரொம்ப ஒரு அருமையான இடமும் கூட. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், மணல் குவாரி வைக்கிறதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் வெட்டி எடுத்திருக்காங்க. அதனால் இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க மணல் குவாரி வைக்கிறதுக்கு அருமையாக எடுக்கலாங்க. இல்லாட்டி அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கல் குவாரி வைக்கிறதுக்கு எலிஜிபிள், அதாவது லைசன்ஸ் எடுத்து என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை வந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்பஸ்க்கு, உங்களோட பர்பஸ்க்கு கண்டிப்பாக அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல செவ்வல் மண். இந்த இடத்துக்கு அடியில், அதாவது ஒரு 5 அடியில், 5 அடி டு 6 அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாறை கட்டுதேன். மலை அடிவாரத்தில் கரெக்டு பக்கத்தில் தான் வந்துக்கிட்டு இந்த இடம் வந்துக்கிட்டு அமைஞ்சிருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 16 லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு எல்லோரும் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு இடம் இருக்கான்னு கேட்குறாங்க. 5 லட்சம் 6 லட்சத்துக்கு இடமே இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் 20 லட்சம் 25 லட்சம்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கர் வந்துட்டு போயிடுச்சு. அதனால் 5 லட்சம் 6 லட்சத்துக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நிறைய பேர் வர்றாங்க. அப்படி வர்றவங்க தயவுசெய்து அந்த மனநிலைமையை மாற்றிக்கங்க. இப்போ நார்மலாக இடம்னு எடுத்துக்கிட்டாலே பாருங்கள், இது வந்துட்டு கல் குவாரிக்கும் மணல் குவாரிக்கும் கோழி பண்ணை போடுறதுக்கு தான் இந்த இடமே வந்துட்டு உங்களுக்கு சூட் ஆகும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இடமே வந்துக்கிட்டு 16 லட்ச ரூபா சொல்கிறாங்கன்னா, விவசாய நிலமெல்லாம் வந்துக்கிட்டு 25 லட்சம் 30 லட்சம் 40 லட்சம் அப்படின்ற ரேட்டு வந்துட்டு கூடிருச்சுங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரியும், ரொம்ப ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்ல சமதளமாக தான் இருக்குது. கல் குவாரி மற்றும் மண் குவாரி, அது மட்டும் இல்லாமல் கோழி பண்ணை வச்சு இதில் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துக்கிட்டு எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.